அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அருள் புரிவானாக, ஆமீன். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம். இது முஸ்லீம்கள் தான் அல்ஹம்துலில்லாஹ் முதல்ல தெளிவு பெறணும். ஒரு வீட்டுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம போகிறோம்னா, புது வீட்டுக்கு நம்ம குடி போகிறோம். அந்த வீட்டுக்கு எப்படியா இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு டீ போட்டு குடிக்கும் பொழுது பால் காய்ச்சி டீயை போட்டு தான் குடிப்போம். பால் காய்ச்சணும், டீயை போடணும், டீ தூள் போட்டு ஜீனி போட்டு குடிப்போம் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் சில முஸ்லீம் மக்களை சொல்கிறேன், அந்த வீட்டுக்கு போகும் பொழுது, ஒரு புது வீட்டுக்கு போகும் பொழுது அல்லாஹ் சொல்லாத ஒரு விஷயம் பால் காய்ச்சுறது. பால் காய்ச்சிருவோம், எங்கள் வீட்டில் பால் காய்ச்சிருவோம், நீங்கள் வாங்க வந்து பால் குடிங்க அப்படின்னு சொல்கிறது மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு ஒரு இருப்பிடத்தை கொடுத்தான்னா அந்த வீட்டில் அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு ரஜக்கு வரணும்னா அந்த வீட்டில் அல்லாஹுடைய பெயர் ஒலிக்கணும், அல்லாஹுடைய திக்ர் அந்த வீட்டில் நடக்கணும், அல்லாஹ் அக்பர் குரானை பற்றி அதிகமாக ஓதணும், அந்த வீட்டில் மலக்குமார்கள் உள்ளே வரணும், ஷைத்தான் வரக்கூடாதுன்னா அல்லாஹுடைய வார்த்தை அந்த வீட்டில் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கணும். அந்த மாதிரி உண்மையிலேயே அல்லாஹ்வை நினச்சி பிஸ்மில்லா சொல்லி அந்த வீட்டுக்கு ஃபஸ்ட்டு போகும்போது குரானை எடுத்துக்கிட்டு போகணும். அதே மாதிரி பாங்கு சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய இது சும்மா சொல்லிக்க வேண்டியதான். பாங்கு சொன்னால் சைத்தான் வந்து ஒவ்வொரு மூலையிலையும் அந்த வீட்டில் சைத்தான் இருக்கக்கூடாதுன்னு பாங்கு சவுண்டு சைத்தானுக்கு பிடிக்காது. அதனால் பாங்கு சவுண்டை கேட்டால் சைத்தான் விரண்டு ஓடுங்கிறதுனால பாங்கு சொல்லலாம், சொல்லாமலும் இருக்கலாம். ஆனால் பால் காய்ச்சுறது அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு செயல். இது அல்ல அல்லாவை நிராகரித்தவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சர்வசாதாரணமாக செய்வாங்க. அதே மாதிரி முஸ்லீம்களும் முஸ்லீம்களும் தான் என்ன சொல்கிறது, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தான் அவங்களுக்கு நேர்வழி கொடுக்கணும். இந்த மாதிரி முஸ்லீம்கள் செய்கிற ஒரு விஷயம் பால் காய்ச்சுறது. எங்கள் வீட்டில் பால் காய்ச்சிரோம், எங்கள் வீட்டில் வயசுக்கு வந்துட்டாங்க, வந்து எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் அல்லாவுக்கு எதிரான ஒரு விஷயம் முன்னோர்கள் சொன்னாங்க. வீட்டில் வீட்டுக்கு போனால் பால் காய்ச்சணும் அப்படின்னு முன்னோர்கள் சொன்னாங்க அப்படின்ட்டு ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணி இப்போ வரைக்கும் நீங்கள் அந்த வேலையை தான் செஞ்சிட்ருக்கீங்க. உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் வீட்டுக்கு போனோம், இந்த மாதிரி பால் காய்ச்சுற ஃபங்க்ஷனு நானும் வா வாடகை கூடலாம் ஷிஃப்ட் ஆகியிருக்கேன். ஆனால் முதல்ல நான் குரானை தான் எடுத்துகிட்டு போவேன். பிஸ்மில்லான்னு சொல்லி வீட்டெல்லாம் கழுவி விட்டுட்டு அந்த வீட்டில் பிஸ்மில்லான்னு சொல்லி கால் எடுத்து வச்சுட்டு குரானை தான் எடுத்துகிட்டு போய் அல்ஹம்துலில்லாஹ் ஃபஸ்ட்டு வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நான் ஜாமானே இறக்குவேன்.
ஆனால் இப்போ உள்ள மக்கள் வந்து குரானு அல்லாஹ் அந்த மாதிரி ஒரு திக்குரு ஒரு விஷயத்தையே மறந்து பால் காய்ச்சுறது, அப்படி மாற்று மதத்தவர்கள் செய்கிற ஒரு விஷயத்தையே நீங்களும் செஞ்சீங்கன்னா அப்போ முஸ்லீமாக இருந்து என்ன பிரயோஜனம்? இதெல்லாம் நீங்கள் அறிய வேணாமா மக்களே? நம்ம முஸ்லீம், அல்லாஹ் சொன்ன கட்டளையை நம்ம நிறைவேற்றணும். இறைவனுடைய கட்டளை நம்ம என்ன சொல்லியிருக்கானோ அதை செய்யணும், என்ன சொல்லலையோ அதை நம்ம செய்யக்கூடாது, அதுக்கு மு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பால் காய்ச்சுற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறது அல்லாஹ்வுக்கு எதிரான ஒரு விஷயம்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க, ஃபாலோ பண்ணுறீங்க. இந்த மாதிரி பால் காய்ச்சுற ஒரு விஷயத்த இஸ்லாத்தில் புதுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் கொண்டு வராதிங்க. அல்லாஹ் சொல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சாலும் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற ஒரு விஷயம்தான் நீங்கள் செய்யறதும் இல்லாமல் இதை பப்ளிக் படுத்தி மக்களையும் செய்ய வைக்கிறது அதை விட குழப்பமான ஒரு விஷயம். குழப்பம் செய்கிறவங்கள அல்லாஹ் மறுமையில் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான். நீங்கள் பண்ணுறீங்களா அல்ஹம்துலில்லாஹ், உங்கள் வீட்டில் நீங்கள் அந்த இதுலேருந்து மாற முடியலையா உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. வீடியோவில் சொல்லி பப்ளிக் படுத்தி, சரி இவங்களும் செய்கிறாங்க, இவங்க நம்ம செய்கிற மாதிரி தானே செய்கிறாங்க, அப்போ இவங்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு அவங்க நினைக்கிற அளவு முஸ்லீம்கள் இப்படி நடந்துக்கிறாங்க. இது உண்மையிலேயே ரொம்ப வருத்தத்தக்கக்கூடிய விஷயம். நான் என் உண்மையை சொல்லணும்னா நீங்கள் பால் காய்ச்சுற ஒரு விஷயமே பண்ணக்கூடாது, அது ஹராம். இந்த மாதிரி பால் காய்ச்சி இது அது மாதிரி ப என்ன நார்மலாக சா சாதாரணமாக டீயை போட்டு குடிக்கும் பொழுது பாலை காய்ச்சி டீயை போட்டு குடிப்போம், அவ்வளோதான். ஆனால் நான் எங்கள் வீட்டில் பால் காய்ச்சுறோம் அப்படின்னு சொல்லி அதையே ஒரு ஃபங்க்ஷனாக வைப்பாங்க சில மக்கள், முஸ்லீம்லேயும் சரி மாற்று மதத்தவர்கள் அவங்க வைக்கிறது தான். ஆனால் அதையே நீங்கள் முஸ்லீமும் செய்கிறதுனால தான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி அல்லாஹ் சொல்லாத விஷயத்த செய்யாதீங்க, அது எப்போவுமே அல்லாஹ்வுக்கு எதிரான ஒரு விஷயம். அல்ஹம்துலில்லாஹ், இதை யோசிங்க மக்களே. பால் காய்ச்சலாமா வேணாமா அப்படின்னு உலமாக்கள்கிட்ட கேட்டுட்டாவது உங்கள் வீட்டுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் போங்க. ஃபஸ்ட்டு குரான் எடுத்துகிட்டு போங்க, அந்த அந்த வீட்டில் பாங்க சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ் சைத்தான் விரண்டு ஓடுவான். யார் உண்மையான அந்த வீட்டில் அல்ஹம்துலில்லாஹ் உண்மையிலே ரஜக்கும் பரக்கத்தும் வரணும்னா அல்லாஹுடைய வார்த்தை அந்த வீட்டில் இருக்கணும், குரான் உடைய சத்தம் அங்கே கேட்கணும், அல்லாஹ்வை பற்றி திக்ரு நம்ம நாவுல இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த வீடு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பரக்கத்தையும் மலக்குமார்களையும் உள்ள உள்ளே வர வைப்பாங்க. அந்த வீட்டில் உருவப்படம், நாய் வளர்க்குற வீட்டில் நீங்கள் எவ்வளோதான் கோடி கோடி நீங்கள் சேர்த்து கட்டி வச்சாலும் இந்த பால் காய்ச்சுற வீட்டில், இந்த கோ இந்த உருவப்படம் மாட்டியிருக்கிற வீட்டில், சலங்கை கேட்குற வீட்டில், மணி சத்தம் கேட்குற வீட்டில், நாய் வளர்க்குற வீட்டில், இந்த வீட்டில் எல்லாம் மலக்குமார்கள் உள்ளே நுழைய மாட்டாங்க, அல்லாஹ்வுடைய ரஜக்கு வராது. அல்ஹம்துலில்லாஹ், உண்மையிலேயே முஸ்லீம்கள் கொஞ்சமாவது திருந்த பாருங்க. மறுமை நாள் வரப்போகுது, மக்களுக்கு நல்லதை பரப்புங்க. இந்த மாதிரி பால் காய்ச்சுற ஒரு விஷயத்த வீடியோவாக போட்டு இந்த மாதிரி நாங்களும் செய்வோம் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் செஞ்சதை பார்த்து மற்றவங்களும் இதே ஃபாலோ பண்ணுற மாதிரி நடந்துக்காதீங்க. அல்லாஹ்கிட்ட போய் நம்ம பதில் சொல்லணும். உங்களை பார்த்து ஒரு நாலஞ்சு பேர் ஃபாலோ பண்ணாங்கன்னா உன்னைய பார்த்து தான் ஃபாலோ பண்ணன்ட்டு அவங்க உங்களை தான் மறுமையில் குற்றம் சாட்டுவாங்க. அதனால் நீங்கள் தான் அவங்களுடைய பாவத்தையும் சேர்ந்து நீங்கள் தான் சுமக்கணும். அதனால் அந்த விஷயத்துலேருந்து அல்ஹம்துலில்லாஹ் தடுத்துக்கிட்டு பால் காய்ச்சணுன்ற அவசியம் இல்லை. அது அது ஒரு விஷயமே இல்லை. பால் காய்ச்சறது ஒரு விஷயமே கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக வீடு கட்டுனீங்களா சந்தோஷம். அந்த வீட்டில் அல்லாஹ்வுடைய திக்ரு இருந்தாலே உங்களுக்கு ரஜக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். இது இதில் என்ன பால் காய்ச்சறது? பால் காய்ச்சணும். எங்கள் வீட்டில் தான் அல்ஹம்துலில்லாஹ் பால் காய்ச்சணும். சரி, நீங்கள் பால் காய்ச்சினீங்கன்னா அந்த வீட்டில் சண்டை இல்லாமல் இருக்குமா? சச்சரவு இல்லாமல் இருக்குமா? அந்த வீட்டில் எனி டைமும் எந்த கஷ்டமும் இல்லாமல் இருக்குமா? பால் நீங்கள் எதுக்கு ஃபஸ்ட்டு காய்ச்சுறீங்க? அது என்ன என்ன இது முன்னோர்கள் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணுறீங்களே. முன்னோர்கள் உங்களை நரகத்தை நோக்கி கொண்டு போனாலுமா நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க? மக்களை உண்மையிலே வருத்தத்திற்குரிய விஷயம் இந்த முஸ்லீம்கள் பண்ணுறது. ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அல்லாஹ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருக்கான். நம்ம அல்லாட்ட போய் பதில் சொல்லணும் மறுமையில். இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் தடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அல்லாஹ்கிட்ட போய் நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஆனால் பப்ளிக் படுத்தாதீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பப்ளிக் படுத்தாதீங்க தயவுசெய்து. அது முஸ்லீம் மக்களை தான் சொல்கிறேன். தயவுசெய்து வீடு கட்டுனீங்கன்னா நான் எங்கள் வீட்டில் பால் காய்ச்ச போகிறோம் இந்த மாதிரிலாம் சொல்லி பப்ளிக் படுத்தாதீங்க. அது அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அல்லாவுடைய கோப பார்வைக்கு ஆளாயிடாதீங்க. அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கான். நம்ம எப்படியா இருந்தாலும் அல்லாட்ட போய் நம்ம பதில் சொல்லணும். இம்மையில் நம்மளை அல்லாஹ் விட்டாலும் மறுமையில் நம்மளை விடமாட்டான். அதுக்கேற்ற பதிலை நீங்கள் சொன்னாதான் அந்தான போக முடியும். அதனால் அல்லாவுக்கு எதிராக இந்த மாதிரி பால் காய்ச்சுற விஷயத்தெல்லாம் தயவுசெய்து பண்ணாதீங்க. முஸ்லீம் மக்களே இந்த ஒரு அனாச்சாரத்தெல்லாம் பண்ணி மக்களுக்கு பரப்பாதீங்க. அல்லாஹ் நம்மளை எப்போவுமே கவனிச்சிட்டு இருக்கான். அல்லாஹ் நமக்கு போதுமானவன். இந்த ஒரு விஷயத்துலேருந்து தயவுசெய்து அல்ஹம்துலில்லாஹ் தவிர்த்துக்கோங்க. யோசிக்க ஆரம்பிங்க. இந்த மாதிரிலாம் பால் காய்ச்சுறோமே, இது யார் சொன்னா, எவங்க சொன்னா, அல்லாஹ் சொன்னானா? அல்லாஹ் சொன்னால் கண்ணை மூடிக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம செய்யலாம். அல்லாஹ் சொல்லாத ஒரு விஷயத்தை தயவுசெய்து செய்யாதீங்க மக்களே. அல்லாஹ் நம்மளை பார்த்துட்ருக்கான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பால் காய்ச்சறதுனால எந்தவித பிரயோஜனமும் இல்லை, அது சும்மா வேஸ்ட்டு. அல்லாஹ் சொல்லாத ஒரு விஷயத்த செஞ்சு அது வேஸ்ட்டு தான். அதனால் தயவுசெய்து அதெல்லாம் பண்ணாதீங்க. அல்லாஹ் அல்லாஹ் கிட்ட போய் நம்ம பதில் சொல்லணும். அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு தயவுசெய்து ஆளாயிடாதீங்க முஸ்லீம் மக்களே. அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகாதீங்க. அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கான்.
இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. தெரியாத மக்களுக்கு இந்த விஷயத்தை பரப்புங்க. நல்ல விஷயத்தை பரப்பி அல்ஹம்துலில்லாஹ் இந்த விஷயத்துலேருந்து பால் காய்ச்சுற விஷயத்துலேருந்து அவங்க தடுத்துக்கிட்டாங்கன்னா அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். உங்களால் ஒருத்தவங்க திருந்தின ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கும். தயவுசெய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.